வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ராசிபுரம் ஹோட்டல் சாந்தியினில் நடைபெற்ற மரவள்ளி மாவுப்பூச்சி ஒட்டுண்ணியில் வயல்வெளி வெற்றி விழாவில் தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் அவர்களும், நாமக்கல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj ex-MP அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும், மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar MP அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சேலம் கிழக்கு மாவட்டம் தலைவாசல் ஒன்றியம் சிவசங்கராபுரம் நில குடியேற்ற சங்கம் உறுப்பினர்களுக்கு பட்டா வழங்கியதற்கு வருவாய்த்துறை தமிழக அமைச்சர் அவர்களை KMDK மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் தலைமையில் KMDK நிர்வாகிகள் சந்தித்து நினைவு பரிசை வழங்கி விவசாயிகள் சார்பில் நன்றி தெரிவித்தனர். திருப்பூர் மாநகராட்சியால் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள இடுவாய் ஊராட்சி, சின்னகாளிபாளையம் 63, வேலம்பாளையம், ஆறுமுத்தம்பாளையம், கரைப்புதூர் ஆகிய கிராம பகுதிகளில் மக்களின் விவசாயம், குடிநீர் வளம், சுகாதாரம் ஆகியவற்றை தாக்கும் வகையிலான குப்பை கொட்டுதல் நடத்தப்படுவதாகவும், அதனால் குமரன் சிலை அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. டெல்லியில் கார் குண்டுவெடிப்பை நிகழ்த்தியது மருத்துவர் உமர் முகமது தான் என்பது DNA சோதனையில் உறுதியானது. உமரின் உடல் பாகங்கள் மற்றும் அவரது தாயாரிடம் எடுக்கப்பட்ட DNA பரிசோதனையில் உறுதியானது. பாகிஸ்தான் பிரதமர், ஜனாதிபதி, உச்சநீதிமன்ற அதிகாரங்களை மட்டுப்படுத்தி அந்நாட்டின் உச்சபட்ச அதிகாரங்கள் அனைத்தும் ஆசிம் முனீருக்கு வழங்கி பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றம். இதன் மூலம் வாழ்நாள் முழுவதும் முப்படைகளின் தலைமை தளபதியாக ஆசிம் முனீர் பொறுப்பு வகிப்பதோடு கட்டளையிடும் அதிகாரமும் அவருக்கே செல்கிறது. மேலும் தற்போதுள்ள உச்சநீதிமன்றம் இனி சிவில் மற்றும் குற்றவியல் வழக்குகளை மட்டும் கையாள முடியும். மும்பை IITயில் பீக்வெஸ்ட் ஆராய்ச்சி குழுவால் முற்றிலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட அதிநவீன நுண்ணோக்கியான குவாண்டம் டைமண்ட் மைக்ரோஸ்கோப் அறிமுகம். நரம்பியல், பொருள் அறிவியல், செமிகண்டக்டர் உற்பத்தி போன்றவைகளில் உதவும் வகையில் இந்த குவாண்டம் உணர்திறன் கருவி வடிவமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் 3 சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். உள்ளாட்சி அமைப்பு சிறப்பு அதிகாரிகளின் பதவிக்காலத்தை நீட்டிக்கும் மசோதா, ஊராட்சிகள் 5ஆம் திருத்த சட்ட முன்வடிவு, தொழிற்கல்வி நிலையங்களில் சேர்க்கை திருத்த முன்வடிவு ஆகிய மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல். இந்திய விதைகள் சட்டம் 1966 மற்றும் விதைகள் கட்டுப்பாட்டு ஆணை 1983 ஆகியவற்றிற்கு மாற்றாக புதிய வரைவு மசோதாவை வெளியிட்டது ஒன்றிய அரசு. சந்தையில் கிடைக்கும் விதைகளின் தரத்தை ஒழுங்குபடுத்தவும் விவசாயிகள் மலிவு விலையில் உயர்தர விதைகளை பெறுவதை இந்த மசோதா உறுதி செய்வதாகவும் இதன் மீதான பரிந்துரைகளை வரும் டிசம்பர் 11ஆம் தேதி வரை பொதுமக்கள் சமர்ப்பிக்கலாம் எனவும் தெரிவிப்பு.
விளைநிலங்களை சேதப்படுத்தி வந்ததால் கோவை அருகே மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்ட ரோலெக்ஸ் என்ற காட்டு யானை ஆனைமலை வனப்பகுதியில் இன்று விடுவிப்பு. ஒரு மாத காலம் டாப் ஸ்லிப் முகாமில் வைத்து பராமரிக்கப்பட்ட இதன் நடமாட்டம் ரேடியோ காலர் மூலம் கண்காணிக்கப்படும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.